Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாம், நம்ம சேனலில் வந்து வந்த யூடியூப் சம்பளத்தில் நாங்கள் உலக அதிசயங்கள் ஒன்றான Taj Mahal ஐ பார்க்க போகிறோம். இது வந்து இந்த விஷயம் எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து சஸ்பென்ஸாக அந்த விஷயம் நடந்துச்சு. யூடியூப்பில் வர்றதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அவரை கூப்பிடுவேன், எங்கேயாவது என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டு. கெஞ்சி கெஞ்சி கேட்பேன், வேலை இருக்குது, இன்னொரு வாரம் போகலாம், காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த வருஷம் நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று ஒரு மெமரி இருக்கணும்ல. இந்த வருஷம் வந்து நாங்கள் டிக்கெட்லாம் போட்டாச்சு. நாங்கள் வந்து டிக்கெட் எங்கள் கையில் தான் இருக்குது. Taj Mahal ஐ பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை உங்களுக்கு முழுசாக போட போகிறேன், நீங்களும் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு முதல் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நாங்கள் போன Taj Mahal ஐ நீங்களும் வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்ப்ரைஸ்! ஆ வாங்க வாங்க எல்லோரும் வாங்க. Taj Mahal உக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதாங்க வெளியே என்ட்ரன்ஸு, பார்த்துக்கோங்க, யாரும் வஞ்சிடாதீங்க. ஆமாம், இருந்தாலும் யூடியூப் சம்பளத்தில் தானே பார்க்க வந்திருக்கோம் Taj Mahal ஐ. Taj Mahal உள்ளே இருக்குது, இது நுழைவாயில், பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது, சம்முன்னு இருக்கா? அப்படித்தான் இருக்கும். நல்லா சூப்பராக செட் போட்டிருக்காங்க. ஆமாம், டைட்டில் பார்த்தீங்களா இல்லையா? உண்மையாகவே நாங்கள் டிக்கெட் எடுத்தோம்ல, டிக்கெட் எடுக்காமல் உள்ளே விடுவாங்களா? பொருட்காட்சிக்கு டிக்கெட் எடுத்து தானே போகணும். அதே தான் இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம், வாங்க போகலாம். இது வந்து என்ட்ரன்ஸ் நுழைவாயில் நல்லா இருக்குதா? நிறைய பேர் வந்து நாங்கள் வெள்ளனத்துலேயே போயிட்டோம். ஏன்னா இருட்டாயிருச்சுன்னா அந்த போட்டோலாம் நல்லா தெரியாதுன்ட்டு வெள்ளனையே போயிட்டோம். ஒரு அஞ்சரைக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிட்டோம். போக ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. டவுனுக்குள்ளே போனோம், ஒரே டிராஃபிக் ஜாமு. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால ஒரே கூட்டங்க. அதனால் வண்டி எப்படியோ கஷ்டப்பட்டு ஓட்டி அதில் போகிற வழியில் ஒரு இடத்துல நின்று காற்றடிச்சு கஷ்டப்பட்டு கும்பகோணம் வந்து சேர்ந்துட்டோம். Taj Mahal ஐ வந்து பார்க்கறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஏரோப்ளேன் படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பைக்கு தான் எங்கள் ஏரோப்ளேனு. அந்த ஃப்ளைட்டு டிக்கெட்டுத்தே நாங்கள் நாங்கள் வந்து அந்த எழுபது ரூபா போட்டிருக்கு பார்த்தீங்களா, அங்கே தான் டிக்கெட் எடுத்தோம். போகும்போதே பாருங்கள் பூவு பூ சூப்பராக இருக்குதா இல்லையா? ஆமாம், இப்போ வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். அப்படியே அச்சு அசலாக Taj Mahal நுழைவாயில் எப்படி இருக்குமோ அப்படியே தத்ரூபமாக போட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து சொல்லியே ஆகணும், மழைகளை பேஞ்சிருமே என்னவோன்ட்டு அழகாக அந்த தார்பாய் எப்படி விரிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள், ஒரே த்ரீ டி எஃபெக்ட்டு. திருப்பி வரும்போது உங்களுக்கு இப்போ நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. ஆமாம், இப்போ பார்க்குறீங்கள பிக்சர், இதிலலாம் இப்போ எங்கள் வீட்டுக்காரரே நிற்க போகிறாரு. ஆனால் திரும்பி வரும்போது நான் கொடுத்துருப்பேன் பாருங்கள் ஒரு ரியாக்ஷனு, அதை வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அதாவது என் மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டைனோசர்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் டைனோசரை பார்க்கவும் எங்கள் வீட்டுக்காரும் என் மயங்களும் நல்லா போஸ் கொடுத்தாங்க. காணாத கண்ட மாதிரி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அலைஞ்சு ஓடுறாங்க. தருணெல்லாம் பிடிக்கவே முடியல, திட்டு திட்டுன்னு ஓடிக்கிட்டே இருந்துடுறாங்க. கூட்டம் சரியான கூட்டம் அப்படின்னு நினச்சி போனோம். ஆனால் கூட்டம் அப்போ வரல. நாங்கள் உள்ளே போய் கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டே கூட்டம் வந்துச்சு. பாருங்கள் ஈகிள். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பி வரும்போது பாருங்கள் நான் என்னென்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்கேன்ட்டு பாருங்கள் மக்களே. ஆக்ரா போகிறத விட கும்பகோணத்தில் ஒரு Taj Mahal இப்படித்தான் டைட்டில் போட்டிருக்கணும். அப்படி போட்டால் பார்க்க மாட்டீங்க. அதுக்குத்தே நேரடியாக நான் வந்து டெல்லிக்கே போகிற மாதிரி போட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் என் வீட்டுக்காரர் ஷாருக்கானு அங்கிட்டு பிரியங்கா சோப்ரா நிற்கிறாங்க. கூட நில்லுங்க ஏன்டா, இல்லை இல்லை நம்ம ஷாருக்கான் கூட நின்றா போதும் அப்படின்ட்டாரு. தருண் பார்த்தீங்களா எப்படி போஸ் கொடுக்குறேன்ட்டு. எனக்கு இன்னைக்கு தொண்டை வேறு சரியில்லைங்க. பாருங்கள் Taj Mahal னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி எடுக்கலேட்டா எப்படி? நான் எங்கள் வீட்டுக்காரர் சேர்ந்து அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஏன் மயங்களை பிடிக்க முடியல. எல்லாம் பார்த்தீங்கன்னா Taj Mahal உக்குள்ளே நின்று அப்படி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. தலைக்கு மேலே பாருங்க ராட்டனம் சுற்றுது. எனக்கு ஃபாஸ்ட் அண்ட் பியூரிச்சு என்னது ஃபைனல் டிஸ்டன்ஸ் படம் பார்த்துருக்கீங்களா? அந்த பயம் எனக்கு. எந்த ராட்டனத்தை பார்த்தாலும் இந்த புலி பேக்கை கொடுக்குது, நம்ம நின்று பேக்கை வாங்குவோமான்னு பார்த்தேன், அதை எடுக்க விடலை. என் வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் பாடி பில்டர் மாதிரி அவர் ஆம்ஸை வச்சு அவன் கூட ஆம்ஸ் வைக்கணுன்ட்டாரு. சரி நில்லுங்க ஒரு போட்டாவை எடுத்துரு விட்டுருவோம் அப்படின்ட்டு அவரை நிற்க வச்சு ஆம்ஸை காட்டுறாரு பாருங்க தலைவர். இவே தருன்னு சும்மா இருக்க மாட்டேங்கிறேன், அங்கே வாங்க அங்கே வாங்கன்ட்டு. இவருக்கு ஆம்ஸ் பிரியர், இவர் வந்து டபிள்யூ டபிள்யூ பார்க்கக்கூடியவர். சரி இவரை வந்து எடுத்து விட்டுருவோம். பாருங்கள் தலைக்கு மேலே ராட்டனம் சுற்றுது, தள்ளி வாங்கையா மண்டை கிண்டையில் விழுந்துற போதுன்ட்டு கூப்பிட்டுட்டு அப்படியே இந்த லைட்டு பாருங்க தண்ணியில் சூப்பராக சொலிச்சிச்சு. ஜிகு ஜிகு ஜிகுன்னு அந்த லைட்டுக்கும் அந்த தண்ணிக்கும் அப்படியே பளபளன்னு மின்னுச்சு. வந்து இந்த பொருட்காட்சிக்கு வந்ததுக்கு காரணம் நேற்று கொஞ்சம் எனக்கு மன அழுத்தமாக இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் உடனே என்னை சர்ப்ரைஸாக கூப்பிட்டு வந்துட்டார். எனக்கு தெரியவே தெரியாது பொருட்காட்சி போட்டிருக்காங்கன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்துக்கு அவுட்டரில் வந்துட்டோம். கும்பகோணத்துக்கு அவுட்டரில் தான் போட்டிருக்காங்க, டவுனுக்குள்ளே போடலை, வெளியில் போட்டிருக்காங்க. அதனால் நாங்கள் அங்கேருந்து வரவே அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. வெளியில் பார்க்கவும் ஆமாம் இது என்ன என்னமோ செங்கோட்டை மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்தாத்தான் Taj Mahal இருக்குங்கிறது சர்ப்ரைஸ் எனக்கு. நான் எனக்கு தெரியாது உள்ளே Taj Mahal இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. அதுதான் நுழைவாயிலுங்கிறது எனக்கு தெரியாது. நான் என்ன நினச்சேன், அதுதான் Taj Mahal போல கலராக போட்டிருக்காங்கன்ட்டு நினச்சேன். உள்ளே வந்து இந்த போட்டாவுக்கு என்னைய நிற்க வச்சு எடுப்பாங்கன்னு பார்த்தா மற்றவங்க நிறைய பேர் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. உண்மையிலேயே சூப்பராக செஞ்சுருக்காங்க Taj Mahal. நெஜ Taj Mahal கூட இவ்வளோ கலராக இருக்குமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் அங்கேயும் போயிடுவோம், ஒரு நாள் கனவை நனவாக்கி விடுவோம். முடியும் நினச்சா முடியுங்க.
YouTube பில் வந்து நம்மளால் முடியும்னு நினச்சி ஒரு செயல் செஞ்சால் கண்டிப்பாக முடியும். நான்லாம் பன்னெண்டாம் கிளாஸுத்தையும் படிச்சிருக்கேன். என்னையால் முடியாதுன்னு என்னைய சொன்னவங்க வாயை அடைச்சி, இதிலெல்லாம் நீ சம்பாதிக்க முடியாதுன்னு சொன்னவங்க வாயை அடைச்சி இன்றைக்கி நான் வந்திருக்கேன்னா அது என்னுடைய தன்னம்பிக்கை தான். நீங்களும் என்னைய மாதிரி படிக்கலேன்ட்டு கவலையே படாதீங்க. படித்தவங்க படிக்காதவங்க எனக்கு தெரியும் தெரியாதுன்னு யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாதுங்க. நம்ம மனசில் த நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் போதும், நேர்மையாக இருந்தால் போதுங்க. இதே மாதிரி Taj Mahal ஐ நம்ம நேர்லேயே போய் பார்க்கலாம். Taj Mahal பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு நாள் வாய்ப்பு வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இருக்கிற கடனை கொஞ்சம் அடைச்சிட்டு நான் கண்டிப்பாக Taj Mahal பார்த்தே ஆவேன். அதை நீங்களும் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது, பளிங்கு கல் மாதிரியே இருக்குது. இப்போ அதுக்கடுத்து நம்ம போய் என் மயங்களை வந்து ராட்டினம் சுற்றணும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஓடிட்டாங்க. அவங்கெல்லாம் போனதுக்கப்புறந்தே நான் எடுத்தேன். பார்த்தீங்களா, நல்லாயிருக்கா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக சுடிதாரு, டீசெண்டாக ட்ரெஸ்ஸு, ஒரு ஒரு பொண்ணெல்லாம் பாவாடை கட்டிகிட்டு வந்துருந்துச்சு. பார்த்தேன், நம்ம மட்டும் இப்படி வந்திருக்குமே அப்படின்ட்டு. ஆனால் இதுதான் நமக்கு கௌரவம், இதுதான் நமக்கு வந்து மரியாதை. பார்த்தீங்களா, இந்த குரங்கு கூட தான் இதைத்தாங்க சொல்ல வந்தேன் சர்ப்ரைஸ்ன்னு. எனக்கு ஒரு இது, இந்த கொ என்னைய வந்து ஒரு பொண்ணு குரங்கு மூஞ்சி மாதிரியே இருக்கேன்னுச்சா, இந்த குரங்கு பார்க்க எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. நம்மளும் அதே மாதிரியே வாயை வைப்போன்னு வச்சேன். ஷாருக்கான் கூட பிரியங்கா சோப்ரா கூடயும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இவங்க பிரியங்கா சோப்ரா கிடையாதுங்க. ஐயோ, இந்த பொண்ணு பேர் நல்ல பொண்ணே, என்னமோ பேர் எனக்கு மறந்து வச்சு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்து இவர் பூதம் போல் இருந்தார். நம்ம மூஞ்சி பூதம் மாதிரி தானே இருக்குது, பூதத்துக்கு பூதம் சரியாக போயிருன்ட்டு நின்று எடுத்தேன். அடுத்து பார்த்தீங்களா என்ட்ரன்ஸ், அதாவது அந்த பூ அலங்காரத்தோட நுழைவாயில்பாங்கல்ல, அது நல்லா இருந்துச்சு. நிறைய இந்த த்ரீ டி எஃபெக்டில் உள்ள போட்டோலாம் வச்சுருந்தாங்க. அங்கிட்டு போய் தருன்னு ஒரு டைனோசரோட சண்டை விட்டு கிடந்தேன். நில்லுடா அப்படின்ட்டு நின்று அவனும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே அங்கிட்டு வளைஞ்சாச்சு. வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போமா. போதும், Taj Mahal ஐ பார்த்தாச்சு பார்த்தாச்சு, நுழைவாயிலுக்குள்ளே போங்க. பொருட்காட்சி இதை தாங்க பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பொருள். மொதல் திங்கிற சாமான் தான், மொதல் எடுத்த உடனே திங்கிற சாமான் தாங்க வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நான் எனக்குன்னு வாங்கினது என்னன்ட்டு கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து பொருட்காட்சி பாருங்க. என்னடா இன்னைக்கு பத்தொம்போது நிமிஷம் போட்டிருக்காங்களேன்ட்டு கவலைப்படாதீங்க. என் லைவ் போட்டால் மட்டும் ஒரு மணி நேரம் உட்காந்து பார்க்குறீங்கல்ல எனக்காக. அதே மாதிரி இன்னைக்கு தங்கச்சிக்காக அக்காவுக்காக இன்னைக்கு கோவப்படாமல் இந்த பொருட்காட்சியையும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பந்து போட்டு செலக்ட் பண்ணுவாங்க, ரிங்கு போட்டு செலக்ட் பண்ணுவாங்கல்ல, அது ஒரு ரிங்கை தூக்கி போடணும். அது என்ன நம்பரில் போய் விழுகுதோ அந்த பணம் வந்து நமக்குன்னு சொன்னாங்க. அந்த தூக்கி போடுறாரு பாருங்க ஒரு அண்ணன் ரிங்கை. என் வீட்டுக்காரர் இதெல்லாம் விளையாட விட மாட்டார். எனக்கும் அதில் ஆசை இல்லை. ஏன்னா அந்த காசை செலவு பண்ணுறதுக்கு நம்ம போய் ஒரு உருப்படியாக ஒரு ஜாமான் வாங்கி சாப்பிட்றலாமேன்ட்டு எனக்கு ஒரு இது. அரிசி விலை வேற கூடிருச்சுன்னு செலவு பாலா சொல்லுச்சு. ஒரு கிலோ அரிசி உங்கள் ஊரில் எவ்வளோ கண்ணுச்சு? எங்கள் ஊரில் அறுபது ரூபான்னே, அவங்க ஊரில் எழுபத்தெட்டு ரூபாயாம். ஒரே வாரத்தில் பதினெட்டு ரூபா ஓட்டிட்டாங்களா ஐயையோ அப்படின்ட்டு இனிமேல் பழைய சோறுக்கு கூட அரிசியை போட மாட்டேன். அதனால் இனிமேல் ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணணுன்ட்டு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட், அதாவது அந்த இடங்கட வாங்குவாங்கல்ல, அதில் வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. என் மகங்க உள்ளே போகமுன்ன பொம்மையை கையை காமிச்சிட்டாங்க. அதுவும் சின்ன பயலெல்லாம் பாருங்கள், போகும்போதே ஒன்று ஒன்றா இது இது நல்லா இருக்குது அது நல்லா இருக்குன்னு பிடுங்கிட்டே இருந்தாங்க. அது அவங்க அப்பா வாங்கடா ராட்டினம் சுற்றிட்டு வந்து வந்து பாருங்கடா அப்படின்ட்டு அவங்கள ஐஸ் வச்சு இதே கடையில் தான் வாங்கினாங்க. ஆனால் வாங்கடான்ட்டு கூட்டி போயாச்சு. நான் நினச்சேன் என் வீட்டுக்காரர் பானிபூரி மிளகா பஜ்ஜி இந்த ஊட்டி அப்பளம்பாங்கல்ல அதை எதையா வாங்கி தருவாருன்னு பார்த்தேன். நானும் கேட்கல, ஏன்னா இதெல்லாம் நம்ம திங்காததா. ஏன்னா வீட்டில் அப்போ தான் ஃபுல்லாக வயிறு நிறைய சாப்பிட்டு போனேன். சோறு, மொச்சை பயிறு குழம்பு, அப்புறம் வந்து கேரட்டும் பீன்ஸு போட்டு பொரியல், நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு போனேன் பாருங்கள். அதனால எனக்கு வந்து எதுவும் சாப்பிடணுங்கிற அந்த எண்ணம் வந்து வரலை. இப்போ வந்து பிள்ளைங்க வந்து ராட்டினம் சுற்ற போகிறாங்க பாருங்கள். பாருங்கள், சின்ன பயலுக்கு ராட்டினம் வந்து முப்பது ரூபா. காரில் போகிறார் பார்த்தீங்களா, இப்படித்தான் போவான். ஏன்னா அவன் பெரிய பையக போகிறதுல வந்து அவன் ஆசைப்பட்டான். அந்த அவனுக்கு பின்னாடி ஒரு பைக்கு ஜிகு ஜிகுன்னு மின்னுது பாருங்க, அதில் போகணுன்ட்டு. ஆனால் அது வந்து பாதுகாப்பு இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. சரி நம்ம அதில் ஏற்றி விட்டு பிள்ளை சுற்றும் போது ஏதாவதுன்னா நம்ம கீழே கீழே த தடுமாறிட்டா ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதனால நீ இதுலேயே சுற்றுடா தம்பின்ட்டு இந்த கார்லேயே சுற்ற விட்டுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது ரூபா. அவன் இருக்கையிலே அந்த காரை விட்டு இறங்கணுன்ட்டான். எதுக்குன்னா அவன் வந்து அந்த அங்கிட்டு அந்த லைட்டு போது பாருங்க, பைக்கு கலர் கலராக போகுதா, அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டான். இவனுக்கு இதில் உள்ள ஆசை போய் அந்த கலர் பைக்கில் போகணுங்கிற ஆசை வந்துருச்சு. அடுத்து இறங்கணும் இறங்கணும்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். தருண் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்க மேலே ஏறி போவாங்கல்ல, அதில் தருண் போய்கிட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு இனி அதில் ஏற்றி விடுங்கன்ட்டான். சரின்ட்டு அவனை ஒரு ரெண்டு ரவுண்டு இதிலே சுற்ற விட்டுட்டு தருணு கூட இறக்கி விட்டேங்க. பாருங்கள், என்னைய பார்த்துட்டு அம்மா தூக்கு தூக்குன்னா, இருடா ஒரு ரவுண்டு போயிட்டு வாடான்ட்டு அவனை ஏமாற்றி மறுபடியும் ஒரு ரெண்டு ரவுண்டு அடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தருணு கூட அந்த சருகல்ல ஏற்றி விட்டேன். அதையும் பாருங்கள். இந்த போகிறான் பாருங்க தருணு. தருணு கூட சுந்தர செல்வன் பா பயந்து பயந்து போனான். இருந்தாலும் பரவாயில்ல அவன் பழகிக்கிறட்டும்ட்டு நான் அப்படியே ஏற்றி விட்டேன். ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையிலேயே பயனம் பயத்தை வந்து காட்டக்கூடாது. அவங்களுக்கு வந்து நம்பிக்கையோடு இருக்கணும். இதே மாதிரி தாங்க சிலருடைய வாழ்க்கையுமே. ஒரு குழந்த மாதிரி தான் சிலருடைய மனசுமே குழந்தையா இருக்கும். அவங்கள வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணுறதும் டீமோட்டிவேட் பண்ணுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நான் வந்து என் பசங்களை தைரியமாக இருங்க, எதாக இருந்தாலும் போங்க, அப்பா இருக்கார், நான் இருக்கேன், அம்மா இருக்கேன்டான்ட்டு தைரியமாக வர வச்சு அங்கே பாருங்க சரி வரான் பாருங்க. போகும்போது தான் பயந்தான், வரும்போது நல்லா சரி வந்துட்டான். நாங்கள் அதோட சரி போதும் வாங்கன்ட்டு நான் சுந்தர செல்வனை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டேன். தருண் வந்து ரொம்ப நேரம் விளாண்டுக்கிட்டு இருந்தான். இருந்தாலும் சுந்தர செல்வனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி வேற, காய்ச்ச வேற, காய்ச்ச விட்டுருச்சு. மூக்கில் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்துச்சு. நானும் சேலையை வச்சு தொடச்சி விட்டுக்கிட்டே இருந்தேன். குழந்தைங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வைரல் அந்த சளி வந்து இப்போ வருதுல, குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, டாக்டர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த சளி இருமலுக்கு நீங்கள் என்ன தான் மருந்து சாப்பிட்டாலும் அது வந்து ஏழு எட்டு நாளைக்கு இருக்குமா. அது வந்து ஒரு வைரஸ் மாதிரி தானா. நமக்கு வந்து ஜலதோஷம் பிடிக்குதுல, அதுவுமே ஒரு வைரஸ் மாதிரி தான். அதனால் ஒரு வாரம் ஆகுன்ட்டாங்க. சரி பரவாயில்லன்ட்டு சுற்றி பார்த்துட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம் பாருங்கள். இப்போ வந்து சுந்தருக்கும் தருணுக்கும் கரெக்டாக சுந்தர் போய் ஒரு காரை எடுத்தாங்க. அதோடு அவன் வெளியில் வந்துட்டான். அந்த அவன் கையில் எடுக்கிறான் பாருங்க சுந்தர், அந்த காரை மட்டும்தாங்க அவன் எடுத்துகிட்டு வந்தான், வேறு எதுவுமே கேட்கல. காரை வாங்கிட்டு பேசாமல் வெளியில் வந்துட்டான். அது நூற்றம்பது ரூபா. ஆனால் தருண் இருக்கான் பாருங்க, என்னென்னத்தையோ எடுத்து பார்த்து கடைசியில் இங்கேயும் இங்கேயுமே இந்த கடையிலையும் வாங்கலை. அவனை விட்டுட்டு போய் நான் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நான் அங்கே உட்காந்துருந்தேன். அப்படியுமே அவன் எதுவுமே வாங்காமல் வந்து அழுதுகிட்டு வந்து சங்கு சங்குன்னு குதிச்சு கடைசியில் ஒரு கிளைமா வாங்கிட்டு வந்தான். களிமா கிளைமா அது என்னது, அதை வாங்கிட்டு வந்தான். பாருங்க, சுந்தர் அழகாக காரை வாங்கி அவன் பாட்டுக்கு கீழே ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து இதில் உங்களுக்கு ஒரு YouTube டிப்ஸு சொல்லட்டுமா? நிறைய பேர் வந்து கேட்டிங்கல்ல, கூகுள் ஆட்சென்ஸ் எப்படிக்கா ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுற எல்லாருமே தயவு செஞ்சு ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு முக்கியமானது. அது எப்படின்னு டெமோ போட சொன்னீங்க. டெமோவும் நான் ஒரு நாளைக்கு போடுறேன். ஆனால் இப்போ வாயிட்டே சொல்கிறேன். W W dot Google AdSense dot com அப்படின்னு போட்டு உள்ளே போங்க. அங்கே போன உடனே வந்து உங்களை சைன் அப் பண்ண சொல்லும், அதை லாகின் பண்ண சொல்லும். நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓடிபி வந்தாலும் வரலாம். எனக்கு வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வருஷம் ஆச்சு, அதனால் நியூவாக அந்த ஃப்யூச்சர் தெரியல. நான் தெரிஞ்சால் உங்களுக்கு அதை டெமோவோட எடுத்து ஒரு நாள் போட்டு வர்றேன், சரிங்களா? பாருங்கள், குட்டி குட்டி பாத்திரம் அழகாக இருக்குது. இதெல்லாம் வெயிட்டு, சரியான வெயிட்டு, முப்பது ரூபா. இது குழந்தைங்க விளாடுறது, இந்த டிஸ்னி ஃபுட்டுன்னு போடுவாங்கள்ல, டைனி ஃபுட்ஸா டைனி ஃபுட்ஸ் அப்படின்னு எனக்கு தெரியல. பாருங்கள், சின்ன தட்டு எவ்வளோ அழகாக இருக்குது. அதோட பாருங்கள், சின்ன குட்டி டிஃபன் பாக்ஸ் மாதிரி, தூக்குவாளி, அழகழகாக இருங்க. என் உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூப்பராக சில்வரில் நல்லா வெயிட் வெயிட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஆசை தான். ஆனால் நம்ம ஆம்பளை பிள்ளையே இது இதை எதுக்கு கொடுத்துக்கிட்டு அவங்க காரு கீரு வாங்கிக்கிறட்டும் அப்படின்ட்டு. இது பாருங்க, அழகாக இருந்துச்சுங்க. நல்லா ஸ்பாஞ்சி மாதிரி இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் நேரம் விளாட கொடுத்தேன், விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் ரொம்பலாம் நான் எப்பயுமே விளையாட்டு சாமான் வந்து நான் வாங்கி தரமாட்டேன். ஏதாவது ஒன்று தான் வாங்கி தருவேன். ஏன்னா அது வந்து நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நாள் வச்சுருப்பாங்க, ரெண்டு நாளைக்கு தான் வச்சுருப்பாங்க என் பசங்களாம். அதுக்கப்புறம் உடச்சிருவாங்க. அந்த இதுக்கு நல்லதாக ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கறலாமே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் சந்தோஷம் என்னைக்காவது ஒரு நாள் தானே. அதனால் நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே நாங்கள் வாங்கி தர மாட்டோம். எங்கள் வீட்டில் விளையாட்டு சாமானே கிடையாதுங்க. இப்போ வாங்கி தரமா, இதை ஒரு பத்து இருபது நாளைக்கு வச்சுருப்பாங்க.
ஆ உடஞ்சிருக்கும், அதுக்குள்ளே உடஞ்சி உடஞ்சி தான் இருக்கும். தருணெல்லாம் நேற்றுக்கு நேற்று நைட்டு வாங்கினது இன்றைக்கி காலையிலே உடச்சிட்டான். அவனுக்கு கிளைம்மு தான் வாங்கினான். தருண் சுந்தர் மாதிரி ஒரு இது எதுவும் உருப்படியாக வாங்கலை. இங்கே பாருங்கள், அது வந்து பேர் என்ன, டைனோசர் வாயை மண்டையை கடிக்கிற மாதிரி. எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க. என் வீட்டுக்காரர் வந்து தருணை கூப்பிட்டு விளையாட்டு சாமான் வாங்கலான்ட்டு போயிட்டாரா. நானாக நின்று எடுத்ததுனால கரெக்டாக அந்த பொசிஷனில் எனக்கு எடுக்க தெரில. ஆனால் ஹைலைட் எது தெரியுமா, அந்த குரங்கு தாங்க. இப்போ தான் வந்து இந்த இதில் எடுத்துக்கிட்டு இருந்தேன், என் வீட்டுக்காரர் வந்துட்டார். பார்த்தீங்களா, சார்லி சாப்ளின் வந்து கம்பு தராரு. அந்த கம்பை வந்து நான் பிடிச்சிருக்கேன். இதோட வந்து என் வீட்டுக்காரர் வரவும் நாங்கள் வந்து நிறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்களா, இது வந்து Taj Mahal ங்கவும் நிறைய இஸ்லாமிய சகோதரிகள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பார்க்கவே ஒரு அழகாக இருந்துச்சு. அதுலேயும் ஒரு பெரிய ஃபேமிலி ஒருத்தவங்க வந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் Taj Mahal, இங்கே பாருங்கள் அத்தா அத்தான்னு புள்ளியை கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி போல் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து இறங்குனாங்க. அது பார்க்கவே நல்லா கண்குள்ளா காட்சியாக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ நைட் ஆயிடுச்சு. நைட் டைமில் Taj Mahal எப்படி ஜொலிக்குதுன்ட்டு பார்க்க ஒரிஜினல் Taj Mahal மாதிரியே இருக்குது. டிக்கெட்டே இல்லாமல் என் கூட வந்து பார்த்ததற்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ பாருங்கள், டெலிஃபோன் தருண் ஹைட்டுக்கு கரெக்டாக இருந்துச்சு. அந்த பையில் என்ன இருக்குதுன்னு கேட்கலாம், ஒன்றுமே இல்லை. ஒரு காரு, ரெண்டு தண்ணி பாட்டிலு, அதோட அவ்வளோதான். எனக்கு வந்து ஒரே ஒரு செரி பழம் பாக்கெட் வாங்கினேங்க, இருபது ரூபா. செரி பழம் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கினேன். இங்கே பார்த்தீங்களா இல்லையா, இதுதான் என்னுடைய ஒரிஜினல் கேரக்டர். நல்லா காமெடியாக பண்ணுவேன், ஆனால் அதை வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலை எனக்கு இல்லை. இங்கே பார்த்தீங்களா இல்லையா, இதுதான் ஹைலைட்டு. கா ஒரு பெயிண்டிங்கு காலை நீட்டிக்கிட்டு இருந்துச்சு, அதில் எடுத்தங்க. நல்லா ஒரு ஃபன்னாக போச்சு. நான் செரி பழம் ஒன்று வாங்கினேன் நான் இருபது ரூபாய்க்கு. அதை தருண் என்ன செஞ்சான், சிங்கம் வந்து ஆன்னு அது எவ்வளோ கோவத்தோட வாயை திறந்துக்கிட்டு இருக்கு. தருண் என்ன பண்ணிட்டான், நீ வாயவா திறக்கிற, கோவமாக இருக்கிறியா இல்லை பசியில் இருக்கிறியான்னு சொல்லிட்டு ஒரு செரி பழத்தை எடுத்து சிங்கம் வாயில் ஊட்டி விட்டான். ஆகா அடடா, நம்ம பிள்ளைக்கு என்ன ஒரு அறிவுன்னு சொல்லிட்டு தடவி கொடுக்குறான் பாருங்க. நானும் ஒன்று கொடுத்தேன். ஆணு வாயை திறக்குது சிங்கம், இந்த ஒன்று தின்னு தின்னு அப்படின்ட்டு ஊட்டி விட்டேங்க. இப்படி தாங்க எங்களுடைய Taj Mahal டூரு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் ஃபேமிலியை பற்றி போடுங்க போடுங்க நீங்கள், அதனால தான் ஃபேமிலியாக ஒரு விளாக் போட்டாச்சு. இந்த Taj Mahal டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு சர்ப்ரைஸ் வந்துக்கிட்டே இருக்குது, அது இன்னொரு நாள் போடுறேன். அது இதே மாதிரி டம்மி ஆக்கிடாதீங்க, நினச்சிடாதீங்க, அது இதை விட பெஸ்ட்டு. அதனால் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.